என்னதான் காசு கொடுத்து பார்த்து பார்த்து நெய் வாங்கினாலும் அது ஒரிஜினலாக இருக்குமான்றது சந்தேகம் தாங்க. இனி நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக பாலாடையிலேன்னு வெண்ணெய் எடுத்து நெய் உருக்கலான்றதை தாங்க இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பால் நல்லா காய்ச்சினதுக்கப்புறமா விழுற எடை எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் எடுத்து சேர்த்து வச்சுட்டு இது கூட ஐஸ் க்யூபை சேர்த்து மிக்சியில் வந்து நல்லாவே வந்து அரைச்சி எடுத்துக்கணும். 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் வந்து அரைச்சாலே அதில் இருக்கிற தயிர் தனியாக வெண்ணெய் தனியாக வந்து திரண்டு வந்துருவாங்க. நீங்கள் collect பண்ண பாலாடையை வெளியே வைக்கக்கூடாது, மறக்காமல் freezer உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மாதம் கூட இந்த மாதிரி ஏடை சேர்க்கலாம். இதோ பாருங்கள், 4லேருந்து 5 சுற்று சுற்றின உடனே இந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் மட்டும் தனியாக திரிஞ்சு வந்துடும். இதை நீங்கள் வந்து ஐஸ் தண்ணியை தனியாக எடுத்து வச்சு அதில் சேர்த்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நான் வந்து 600 கிராம் அளவுக்கு பாலாடை எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு 450 கிராம் அளவுக்கு வெண்ணெய் ரொம்பவே பியூராக பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இந்த வெண்ணெயை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா கூட 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யக்கூடாதுங்க, லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா காய்ச்சணும். காய்ச்ச காய்ச்ச அதில் இருக்கிற பால் மாதிரி இருக்கிறது தனியாக வந்து திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நிமிஷத்துல இந்த அளவுக்கு நல்லாவே கோல்டன் ப்ரௌன் ஆகி அது மொறுமொறுன்னு ஆனதுக்கப்புறமா லைட்டாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை இல்லைன்னா நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். இதோ பாருங்கள், கரெக்டாக இதே அளவுக்கு கோல்டன் கலரில் நெய் பர்ஃபெக்டாக வந்துடும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான Homemade ghee ready. இதே மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு வச்சு உங்களோட பசங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோ என்னோட சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.